அங்கே நமஸ்காரி எல்லாரும் ஹேங்கி அறாமது அந்த வீடியோ ஸ்டார்ட் மாக்கத்தின் யாரும் ஃபஸ்ட் டம் நம்ம வீடியோ நோடக்கத்திர ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் மாண்டியே கண்டிப்பா அது பெல்லைக்கா தரல அது ஆதே டண் டண் அந்த ஓடினி அந்த நமக்கு நோட்டிஃபிகேஷன் பார்த்தோம் இல்லாந்திர நோட்டிஃபிகேஷனாக வரோதும் இல்லை நீ நம்ம வீடியோன நோடோதூ இல்லை அதுக்காக சப்ஸ்க்ரே மா க்ளிக் மாமிலி பீரெண்ட்ஸ் ஷேர் மாதிரி நோடி எஞ்சாய் மாஜ் மா மாட்டாட்ட மசிக்குவாங்க நோட் இர சரஜி சசி அந்த சீரே சில சீரே காட்டன் காஷ்மீத் அம்மா எல்லாமே ீா படகுமா பட்கூடமா பட்கூடமா படகுமா சிட்டி கடை ஹோத்தி கத்தேன் ப்ளௌசு ஒலியாக நான் சீரி தக்கோந்தீனா அதுக்க இவ்னி ஆ ஊனத்த ஒன் மாத்துறோன்னே ஓக்கா எல்லா ஏ அட் காஷ்விலித்த நடில யாங்கி ஒலித்த எந்த சோலோ எந்த வைக்க மீன் மீன் அமீன் அமீன் அமீனாலீத்தங்க அய்ய வா நடி ஆ சிட்டி ஓக்கி நான் இதன அந்த சீர்திடு இதென்னாட்டே யூரியா தோர்ஸ் பர்த்தானி எதுக்கா சரி வா ஐது சாயிர கொட்டானி அந்தனி

அப்பா நம்மத்தி சிட்டு இட்டு வந்த அவற்று நோட்த்தா இக்கிக்குமதி என்ன ஆர்னே நன்ம அங்க ஆர்வ ஆர்லயப்பா ஓகேந்த சீர்த்த இட்டு ஓட்டு சச உடனே எல்லாரும் சூட ஆர் தானே ஆக்கி கல்லி இத சீர்தோர்சிங்க சனி அரமணிக் தான் ஆ மீனே டாக்கணிகி மசி அங்க கல்ல அர்மணி ஓகி பர்தானே ஆ நம்ம இல் தடீப்பா அந்த நான் ஃபோன் இச்சுக்கொத்த இச்சு இச்சுருக்கோனா అయ్యో ఏయ్ ఇల్ల్రీ ఇల్ల్రీ నోర్తని హొల్ల బంద నోర్తని ఏన్ మాడక తిర్తి అంటే అన్నా ఆ వగో మారయ్య తయ్యం సూసి కుడితేవో మారయ్య తగ మాతిగోమ్మ హాడి ఏల్తతి మాతిగోమ్మ హాడి ఏల్తతి ఆ ఉంటాళ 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 నమతి సిరి తోకన్ ఉంటాళ ఆ ఉంటాళ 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 నమతి సిరి తోకన్ ఉంటాళ హాదాకి మాటాడి ఆ తారకస్వి ఏయ్ ఏయ్ ఇల్ల్రీ ఇల్ల్రీ తిరే లల్లల ಹೋಗನ ಅಂತಾಗ ಅತ್ತಿ ಯಾರಿಗೆ ಸೀರೆ ತರ್ಸಕ್ ಫ್ರಿಡ್ಜ್ ನಾಗ ಐಸ್ ಕ್ರೀಮ್ ಇಟ್ಟು ನಿನ್ನೆ ಐಸ್ ಕ್ರೀಮ್ ತಂದಿದ್ರಿ ನಾನೇ ಅತ್ತಿ ನೋಡಿ ಬೈತಾಳ ಐಸ್ ಕ್ರೀಮ್ ಅಂತಂದ್ರೀಮ್ ನಾಗ ಇಟ್ಟಿದ್ದೆ ಹೋಗಿ ಗೊತ್ತಾಗ ನೀವು ಹೇಳಕ್ ಹೋಗ್ಬರ್ರಿ ಮತ್ತ ನೋಡ ತಿರ್ಕಿ ನಿನ್ನ ಕತ್ತಿ ಐಸ್ ಕ್ರೀಮ್ ತಿನ್ನಳ ನಮ್ಮ ಅತ್ತಿ ಬರೋಬ್ಬರಿ ಜಡ್ತಾ ಜಡದ ಜಡ್ಲಾಬಿಟ್ಟಿ ಕದ್ ಕದ್ದ ಇಟ್ಟೆ ತಿಂತಿ ಬೈತಾರಿ அதுக்கேளக்கி நம்ம முன்ன சின்ன நீவேன் துசு ஏன் குக்கி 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 ஊரெல்லா ரகத்தி நம் சும்மாரி ஆக்கிட்டு எங்க நிதித்தவ நின ಹೇಳೀನಿ ಅಂದ್ರೆ ಇನ್ನೊಬ್ಬರ ಬಾಚಿಂಕಿ ತಗೋಲಿ ಕೂದಲಾಪಿನ ಬರ ಬಂದ್ರ ಅಂದ್ರೆ ಏನ್ ನನ್ ಮಾತು ಕ್ಯಾಬಿನ ಕ್ಯಾಬಿನ ಏಕೆ ಹಂಗಕ್ಕೆ ಏ ಮಮ್ಮಿ ಇಲ್ಲಿ ಕಡಿತಿತ್ ಆ ಕಡಿತಿ ನಿನಗ ಕಡಿತಿ ಯಾಕತಿನ ಅದೇ ಏನಿಂದ ಪುಡಿ ಸಿಗ್ತತಿ ಅಂದ್ರೆ ಕರ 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 ಅರ್ಥ ಅರುದೇ ಕಲೀಲಿ ಕೊಬ್ಬರಿ ಹಚ್ಚಿ ಹಚ್ಚಾ ಹಚ್ಕೊಂಡ್ರೆ ಏನೆಲ್ಲ ಅಲ್ಲೇ ಶಕ್ತಿ ಬಿಟ್ಟವ್ರೆ அய்வா இங்கே நோட் நன்கால குத்தினா தலை நோடத்தி பிக்கு நானி நீங்க தூக்கிள்ளே ஊர் அந்த தோர்சத்தனா நோட்ரி நான் தக நான் தக மீருக்கோ அந்த அட்ரோ ஜித்தன அயின் பிடிச்சாச்சி நோட தெளி செட்டவனாய்வா அது மாற வரது வரது வர சித்த ஏன இஷ்டூர வந்தீ நோட அழகஸ்வீனாக ஏன் நோட் அங்கதா கையாக சரி நோட ஏறி தந்தினா சரோஜக்க அந்த கேள் அக்கீங்க நோட் நோட நோடே ஏன தந்தா கையாக சீர்த்த நானே நன் மக நன் சசி நீனே ஹோதி தந்தி மோடன ஆஹ்லோ சரோஜா மஸ்தி சீரி காச்சி காச்சி கரும் காஞ்சி கரம் சரஜி அது காஞ்சரம் காஞ்சிபுரம் காஞ்சிபுரம் சில் சாரி காஞ்சிக்கரம் நான் சசி ஜாக உட்காடி தோணேவா இத அந்த நம்ம பிர்க்கிதால நம் பிக்கி நான் சசிதாலை

ி தோம்பர்த்த நானும் நான் சீரிக் ட்ரெஸ் அவ்வளோந்த அரிபி பரிவி ஆஹ் வந்து டிரெஸ் ஆஹ் மத்திய சவ்ரஹ் மத்தி நானும் நாலு சவ்ர முக நோட் நீவ் மணி அந்த நீவர எல்லாம் சவ் ரூபாய் சீர்திவா ஆஹ் அல்ல அண்ணேசிசி மாத்தீனி மத்தசி மாசரோக்க நான் நீவரா எஸ் தரோ அஸ கொட்ட தர తోరేవా కీగా కల్గొందిట్టేహ తోరేవాిట తెలి హాగ నోడి తగ్గ సూప్ పింకీ సిరనే సిరిగి అదక హక్త మీకే బి బిణి అదొందా రూపాయ కొట్ట సిరి తిరుతా அதுக்கொன் சவ்ரோ ஐ ச அந்த நீத்த இக்கேன்தீத்தாயில்லங்க அனர்கி விளாட் தடி அ நீர் கதவன ஆ ஹம் மம் கதவ நடி அது வந்து கொபரண இதின் ஏனே கரோப்பா கரோப்பிரா அவன அரத குட்டி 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 அதை மிக்ஸ் சாய்வந்த நோடன ஒன்னிட்டு ஆச்சர் நடி ஆகோனா அனசதி ஒ நோட ஆடி ஆரே என்ன ோ நீருகி நோட் நீனொம் இல்லை கலாத்திவா இவத்த முடியா கௌட் ஹோகிரி ஏ மணி ஹோகிரி யாரும் கலாவதி ஜிவோ கத்தி சிக்க சீரு உட்கொந்த நோட்ராய் தோண்ட நீங்க ஏன் வாங்க வாழ் நோட் இல்லை நீந்தாட்